அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துங்க இந்த போர் மோட்டர் உள்ளே இறக்கியிருக்காங்க. போர் போட்டு மோட்டர் இறக்கும்போது பாதியில் போய் இறங்கலின்னு சொல்லிட்டு அப்புறம் மோட்டர் கழட்டிட்டு நம்மளை கூப்பிட்ருக்காங்க கேமரா விட்டு பார்க்குறக்கு. போர் ஓட்டும் போதே நிறைய போல்டர்ஸ்கள் வந்திருக்கு. ஒரு இந்த மாதிரி கல் நொறுங்க வந்திருக்குது. ஒரு நூற்றி எண்பது அடி மட்டத்தில் நிறைய ம கல் வந்திருக்குது. ஒரு மோட்டர் இறக்கியிருக்காங்க, இறங்கலை. இதைத்தான் நீ கேமரா விட்டு பார்த்து என்ன பிரச்சனைங்கிறத பார்க்குறக்கு வேண்டி வந்திருக்குறேங்க. கல் உடைக்க முடியுமா இல்லை அதை சரி பண்ண முடியுமாங்கிறத கேமரா விட்டு பார்த்தோமா தந்துடுங்க. வீடியோ அப்படியே கண்ணி பாட்டுவாங்க. பூமிக்குள்ளே எப்படி இருக்குதுங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. கல்லெல்லாம் எப்படி கலைஞ்சு விழுந்துருக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க.
இயற்கையே ஒரு பேர் அதிசயங்க. இப்போ நம்ம பூமிக்குள்ளே கேமரா விட்டு பார்த்துட்ருக்குறோம். அந்த அவுட்டர் பைப் கேசிங் பைப் வந்து ஒரு இருபது அடி மண் இருக்கிற அளவுக்கு அந்த பைப் இறக்கியிருப்பாங்க. கெட்டி பாறை வரும்போது அப்புறம் அந்த பைப் இறக்க மாட்டாங்க. இப்போ கெட்டி பாறையாக இருக்கிற இடத்துல நம்ம கேமரா உள்ளே போயிட்டுருக்குதுங்க. ஒரு இரநூறு அடி ஆழத்து வரைக்கும் நம்ம கேமரா போகும். ஏன்னா அவங்க மோட்டர் இறக்கி இருக்கிறத இரநூறு அடிக்கு இறக்கியிருக்காங்க. நம்ம பூமிக்குள்ளே இப்போ ஒரு இரநூறு அடி ஆழத்து வரைக்கும் கேமரா உள்ள விட்டு பார்க்க போகிறோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாறை எல்லாமே பல கோடி வருஷமாக பூமியில் வெளிச்சமே படாத இடத்த தான் நாம் பார்த்துட்ருக்குறோங்க. இது வந்து நம்மளுக்கு நிறையா பூமியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். இன்னும் ரொம்ப காலமாகுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு அதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மளுக்கு பூமியை பற்றி முழுசாக தெரியாது. விண்வெளி பற்றி தெரிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பூமியை பற்றி தெரியாதுங்க. அந்தளவுக்கு ஆச்சரியங்கள் நிறைந்தது பூமி. ரொம்ப கடினமானதும். அதனாலேயே உள்ளே ஊடுருவி பார்க்க முடியல. இப்போதைக்கு இந்த கேமரா வந்திருக்கிறதுனால இந்த கேமராவை வச்சு ஓரளவுக்கு நம்ம உள்ளே பார்க்க முடியுதுங்க. அந்த பாறை வந்துங்க கருப்பு, வெள்ளை, அப்புறம் அந்த சிவப்பு கலரு வரதெல்லாம் செம்படி வெங்கைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கீழே இருக்கிற பாறைகள் மாறி மாறி இருக்குங்க. இந்த ஏரியாவில் பாறை ஒரு இரநூறு அடி ஆழத்து வரைக்கும் நல்லா கெட்டியாகவே போகுது. அப்புறம் ஆழ்துளை கிணறு அப்படின்னாவே ரொம்ப பயப்படுறாங்க. எப்படி மற்ற வண்டி வாகனம் கரண்ட்டு எல்லாமே வந்து ஒரு மனிதனோட வளர்ச்சிக்கு முக்கியமோ அந்த மாதிரி இன்றைக்கி மக்கள் தொகை பெருக்கத்தினால நம்மளுக்கு ஆழ்துளை கிணறும் ரொம்ப முக்கியமானதுங்க. பாதுகாப்பாக பயன்படுத்த வரைக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. நாம் கேர்லெஸ்ஸாக அந்த அவுட்ரு கேசிங் பைப்பை பிடுங்கிட்டு திறந்து போட்டுரும்போது தான் விபத்து நடக்குது. முடிஞ்ச வரைக்கும் போர்வெல் இருக்கிறவங்க அந்த அவுட்ரு கேசிங் பைப்பை வெளியே பிடுங்க வேண்டாம். தண்ணி குறைஞ்சதுனாலும் உங்களுக்கு பின்னாடி நாட்களில் எப்போ வச்சு உங்களுக்கு மா நல்ல மழை நீர் சேகரிப்பாகவும் பயன்படுத்தலாங்க. நல்ல மழை பெஞ்சு செழிப்பான காலத்துக்கு தண்ணியும் அதிகமாக வரக்க ஆரம்பிச்சிடும். இந்த போரில் இப்போ கேமரா வந்து அந்த இடிஞ்சு போன இடத்துக்கு போயிருக்குதுங்க. இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துட்டு வர வரைக்கும் ஒரே ச சமமாக போச்சு. இப்போ பாருங்கள், கரடு முரடாக தெரியுதுங்களா? இப்போ அந்த பாறை முடிஞ்சு அடுத்த பாறை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இடையில அந்த ஃபுல்லாக இடிஞ்சிருக்குது. கல் வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்குதுங்க. அது மேலே போய் கேமரா உட்காருதுங்களா?
ஒரு பத்தடி ஆழத்துக்குங்க, பத்தடி வரலைனாலும் ஒரு எட்டடி ஆழத்துக்கெல்லாம் அது நல்லா பெரிய புரடு மாதிரி இடிஞ்சிருக்குது. அதில் இருந்த கல் பூரா உள்ளே விழுந்துருக்குதுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு அந்த கேமராவோட வெளிச்சம் அடிக்குது. மேலே இருக்கிறது செவுரு தெரியுது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வங்கு மாதிரி பெருசாக இடிஞ்சிருக்குது தெரியுதுங்களா? போருன்னா ஸ்ட்ரெயிட்டாக கீழே இருக்குது. இந்த கல் பூரா உளுந்து மூடி இருக்குது. அதுக்கு கீழே சைடில் போர் தெரியுது. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கல் உளுந்து அந்த போரை மூடி இருக்குது. அதனால தான் அவங்க மோட்டரை இறக்கும்போது போருக்குள்ளே மோட்டர் ஃபுல்லாக கீழே போகலைங்க, பாதியில் போய் தட்டி இருக்குது. அவங்க மேலே கழட்டிட்டாங்க. இந்த மாதிரி நடக்கிறது நூற்றில் ஒன்று ரெண்டு போர் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குங்க. ஒரே மாதிரி பாறையாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. பாறை ரொம்ப பெருசாக லூஸ் இருக்கிற இடமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கல் குழுகு. நாம் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டினவங்கள கல் கல்லாக இருக்கிற மாதிரி இது பூரா அந்த இடத்துல நிறைய கொட்டி கிடக்குங்க. அதுதான் லூஸ் மட்டம்னு சொல்லுவாங்க, சருவ மட்டம்னு சொல்லுவாங்க. நம்ம போர் ஓட்டும்போது அந்த மாதிரி போல்டர்ஸ் கல் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இது இப்போதைக்கு பிரச்சனை பண்ணலைனாலும் நாளைக்கு இந்த இடத்துல தண்ணி வந்துச்சு அப்படின்னா நம்ம போர் மோட்டருக்கே உள்ளே இறக்கியிருந்தோம்னா எல்லாமே உள்ளே சிக்கிக்கும். அதனால் இது கல் உடச்சுட்றது மட்டும் விஷயம் இல்லைங்க. திரும்ப இது வர்றதுக்கு இல்லாமல் கல் போருக்குள்ளே உழுவுறதுக்கு இல்லாமல் ஸ்டாப் பண்ணி நிறுத்தணும். அதையெல்லாம் பின்னாடி வர வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. நிறைய வேலை செஞ்சு தான் இதை அரெஸ்ட் பண்ணி நிறுத்தணும். திரும்ப திரும்ப இந்த கல் உள்ளே சரிஞ்சு விழுந்துச்சுன்னா மோட்ரு உள்ளே இறக்குறக்கோ ஏற்றுறக்கோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுங்க. அப்புறம் பெரிய முதலீடு உள்ளே சிக்கிக்கும். இதையெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு அந்த இடத்துல கொண்டு போய் கேசிங் பைப் நிறுத்தி அந்த உழுகிற ஜல்லிகளை பூரா அரெஸ்ட் பண்ணி நிறுத்தணும். மேலேருந்து கேசிங் பைப் இறக்கிட்டு போனால் உங்களுக்கு காஸ்ட் அதிகமாகும். இந்த இடத்துல மட்டும் கொண்டு போய் நிறுத்திக்க முடியும். எவ்வளோ தூரத்துக்கு இடிஞ்சிருக்குதோ அந்த அளவு மட்டும் கொண்டு போய் நிறுத்தி அரெஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இந்த செவுரு சுத்தமாக இருக்குது, அது கீழே வங்கு மாதிரி இருக்குதுங்களா, அதுக்கு மேலேயும் ஒரு மட்டம் இருக்குது, அது சின்ன சின்ன மட்டம். இது எல்லாம் தண்ணி வரக்கூடிய மட்டம் தான். ஆனால் இப்போதைக்கெல்லாம் தண்ணி கீழே போயிட்டதுனால இந்த மட்டமெல்லாம் காஞ்சி போச்சு. இதுவுமே தண்ணி வந்துட்டு இருந்தது தான். எவ்வளோ பெருசாக வங்கு மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா ஒரு ஆளே நிற்கிற அளவுக்குலாம் இருக்குது. நம்ம கேமரா விட்டு பார்க்கும்போது கீழே போய் முட்டை இடத்துலேருந்து மறுபடியும் மேலே இழுத்தோம்னா ரெண்டு மீட்ரு வருது கிட்டத்தட்டங்க. ரெண்டு மீட்டர் ஆழத்துக்கு மேலே கீழே போய் வருது. அதுக்கு சைடில் அந்த ரெண்டு கல்லுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கல்லுக்கும் சைடில் தண்ணி கீழே தெரியுதுங்களா, அது அது வந்து போர். திரும்ப அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஆனால் நம்ம கேமராவை அதுக்குள்ளே விட முடியாதுங்க. விட்டோம் அப்படின்னா இந்த கல் விழுந்து நம்ம கேமராவை அமுத்தி பிடிச்சிக்கும், மேலே வரக்கூடாது. இந்த மேலேருந்து வடிகிற தண்ணி ஸ்ட்ரைட்டாக அந்த கல் மேலே ஊற்றி உள்ளே தெரியுது பார்த்தீங்களா, தண்ணி அதுக்கு கீழே நிற்கிது. அப்போ இந்த இடிஞ்சு போன மட்டத்துலேருந்து தண்ணி நம்மளுக்கு வரல. தண்ணி வந்துருந்துச்சுன்னா இந்த இடிஞ்சு போன மட்டத்து வரைக்குமே தண்ணி ந நிறைஞ்சு வந்திருக்கு. நிறைஞ்சு வராமல் கீழே மட்டும்தான் நிற்கிதுங்க.
இது அடுத்தடுத்த வீடியோக்களில் கன்டினியூஸாக பார்த்து வந்தீங்கன்னா நிறைய வேலை செஞ்சு இதையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி நிறுத்துவோம். போர்வெல் இருக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. பூமிக்குள்ளே உங்களுக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்திருக்கு. ஆழ்துளை கிணறை முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். தண்ணி குறைஞ்சி போச்சு, தண்ணி இல்லை அப்படின்னு அப்படியே எம்டியோட வேண்டாம். அதை ஒரு நல்ல மழைநீர் சேகரிப்பு பண்ணிங்கன்னா பின்னாடி நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல பலன் தரும். அதனால் உடனடியாக போர்வெல்லை வேஸ்ட்டுன்னு நினைக்க வேண்டாங்க. இதில் மழைநீர் சேகரிச்சுட்டு இருந்தீங்கன்னா பக்கத்தில் சுற்றி வராமல் இருக்கிற எல்லா போருமே சப்ளை ஆகிக்கும். கொஞ்சம் நாள் படும். கொஞ்ச நாளைக்கு அதையே செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போதே சப்ப தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கிறத கூட கொஞ்சம் நல்ல தண்ணியாக மாறிக்குங்க. இதெல்லாம் நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு வந்திருக்கிறோம். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிற போர்களில் சப்ளை ஆகி தண்ணி நல்லா வரதுக்கு ஆரம்பிச்சிருதுங்க. இந்த போர்வெல்லில் கேமரா விட்டு பார்த்துட்டு மேலே இழுக்கிறோம். மேலே எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நல்லா கெட்டிப்பாறை. இது எப்போவுமே இடைஞ்சல் பண்ணாது. ஆனால் பூமியே இப்படி தான் அமைப்பும். லேயர் லேயராக தான் பூமி இருக்குது. ஒரே ஒரே பாறையாகவும் இல்லை. ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் வரதை விட ஒரே மசன மண்ணாக வந்துடும். காக்கா போன மண்ணுன்னு சொல்லுவாங்க. கருப்பு கலர் மண்ணாக வரும். அல்லது அந்த சில்வர் மாதிரி சுத்த சில்வர் வெள்ளி மாதிரியே வரும் மண். அதெல்லாம் வந்துச்சுன்னா கொல கொலன்னு அந்த போர் ஓட்டை வரைக்கும் உள்ளே போகும். திரும்ப ராடை கழட்டியாச்சுன்னா துபு துபுன்னு போருக்குள்ளே விழுந்து அடைச்சிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் போர்வெல்குள்ளே வருங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. போர்வெல்குள்ளே இந்த மாதிரி கேமரா வச்சு பார்க்குறது, அல்லது போர்வெல்லில் மோட்ரு பைப்பு உள்ளே விழுந்துருச்சுன்னா அதை எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி இடிஞ்சு போன போர்வெல்லில் வந்து கேசிங் பைப் நிறுத்தி அரெஸ்ட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேங்க. அப்புறம் கமெண்டில் கேட்க வேண்டாங்க. போர்வெல்லை கம்பல்சரி நீட்டாக மூடி வச்சுட்டு தான் நம்ம போவோங்க. போர்வெல்லை க்ளோஸ் பண்ணாமல் எப்பவும் நம்ம அந்த இடத்துல இருந்து நான் வரமாட்டோம். போர்வெல்லை நீட்டாக மூடி வச்சுட்டு போகிறோங்க. எங்கள் நம்பரு இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. வீட்டுக்குள்ளே போர்வெல்லில் மோட்டர் சிக்கிச்சுனாலும் அதை எடுக்கிறதுக்கு தனி மேனுவல் டைப்பு எக்யூப்மெண்ட் வச்சு வேலை செய்கிறேங்க. வெளியே ஓப்பன் பிளேஸில் இருக்கிறதுக்கு ஹைட்ராலிக் மெத்தடில் வேலை செஞ்சு கொடுக்குறேங்க. எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் அதுக்குண்டான கேமரா இருக்குது, அதுக்குண்டான எக்யூப்மெண்ட் இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி தந்துட்டுருக்குறேங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் போர்வெல் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.